ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. வீடியோ எதுக்குன்னா வீடியோ போடலைல்ல, அதான் சரி சும்மா போடுவோம் ஒரு வீடியோவை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுனா பீட்ரூட்டு தான். பீட்ரூட்டு இன்றைக்கி ஆக்குறோம். இதுக்கு முன்னாடிலாம் என்ன ஆக்கணுன்னா சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு கூட்டு அந்த மாதிரி தான் வச்சோம். இன்றைக்கி தான் பீட்ரூட்டு. பாப்பா அங்கே தவக்கலை மாதிரி விளையாடிட்டு இருக்கா, தவண்டு தவண்டு. நான் ஒரு மனுஷங்களுக்கு கஷ்டம் வரலாம், ஆனால் இந்த அளவுக்கு வரக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். சத்தியமாக உங்களோட கஷ்டப்படுறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இருக்காங்க, வீடு கூட இல்லாமல் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லை நான் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் ஒவ்வொரு கஷ்டமும் பெருசு தான். ஒருத்தவங்க இடத்துல இருந்து பார்த்தா ஒவ்வொரு கஷ்டமும் பெருசு தான். இப்போ தான் டீ என்னமோ கால் லிட்ரு பால் வாங்கினோமா வச்சு கொடுத்துருக்காங்க. என்னாலுமே இன்னுமே க்யூர் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், இன்னுமே அப்படி தான் இருக்குது. அவங்க என்ன ஆஸ்பத்திரியில் சொன்னாங்கன்னா ஸ்கேன் எடுக்க சொன்னாங்க. அது திங்கக்கிழமையே வந்திருக்கும். ஸ்கேன் ரிப்போர்ட் வந்து அங்கே தான் இருக்குது, வந்து வாங்கிட்டு போய்க்கோங்க. திருப்பி அந்த மாதிரி வீங்குச்சுன்னா வர வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு அப்படி தான் ஒரு இக்கு வச்சு தான் அவங்க பேசுகிறாங்க. உனக்கு உனக்கு சரியாக கிளியர் ஆயிடுச்சுமா அப்படின்னு அவங்க ஒரு கான்ஃபிடென்ஸாகவே சொல்லலை. ஏன்னா எனக்கு வந்து அங்கே வந்து காற்றுக்குள்ளே வந்து இந்த சீல் வடியும் தெரியுமா ஒருத்தங்களுக்கு, அந்த மாதிரி எனக்கு வடியும், அப்பப்போ வடியும், அப்பப்போ அப்பப்போ காது வந்து வலி தாங்க முடியாது, அப்படி அந்த அளவுக்கு வலி இருக்கும். அதனால் அவங்க ஒரு கிளியராக அவங்களால ஒரு முடிவு எடுக்க முடியல. நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒன்றுன்னா இப்படி வாங்க எல்லாத்தையும் கொண்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்புகிறாங்க. அவங்களே ஒரு டவுட்டில் தான் அவங்க இப்போதைக்கு சரி பரவாயில்ல அப்படின்னு அனுப்பிவிட்டாங்க. இனிமேல் அப்படி வர வராது அப்படின்னு சொல்லலை, வரும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் எனக்கு அந்த வலிலாம் இல்லை, வீங்கிச்சுன்னா வாங்க அப்படின்ட்டுருக்காங்க. காத்திருக்கோம்.
வீங்கிருச்சு, வலிக்குது அப்படின்னா வாங்க அப்படின்ட்டுருக்காங்க. அது வேறு இல்லாமல் இங்கே இவருக்கும் வேலை இல்லை பார்த்துக்கோங்க, வேலையே இல்லை. ஒரு நாள் போய் கேட்டால் அடுத்த நாள் வாங்கங்கிறாங்க. அடுத்த நாள் வாங்க போனால் ரெண்டு நாள் கழித்து வாங்க அப்படிங்கிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா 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 நான் போகலான்னு நினச்சா எனக்கு வீட்லேயே உட்காந்துட்டு இருக்க முடியல. வீட்லேயே ரொம்ப லோவாக நான் ஃபீல் பண்ணுறேன். என்னால் முடியாமல் ரொம்ப நான் லோவாக ஃபீல் பண்ணுறேன். அப்படிங்கும்போது வெளியே போய் நான் என்ன வேலை செஞ்சிருவேன், அப்படி என்னால் நடக்க முடியுமா ரொம்ப தூரம்? ஏன்னா கேட்கணும் இல்லையா? நம்ம ஒரு இடத்துல ஒரு கடையில் போனோன்னா நம்ம வந்து வேலை தந்துட மாட்டாங்க, அலையணும், நிறைய கடை ஏறி அலைய வேண்டியது இருக்கும். நம்ம இந்த மாதிரி நிலமையில ஏ இன்னும் கொஞ்சம் அலைஞ்சோன்னு நினச்சிக்கோங்க, அப்புறம் திருப்பி போய் படுத்துக்கிட்டால் யார் என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்களேன். திருப்பி எனக்கு ரொம்ப முடியாமல் கிறக்கம், இப்போவுமே எனக்கு கிறக்கமாக தான் இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வேலைக்கு அலையும் போது கிறக்கம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகி அது அப்படி ஆகிரும். நான் நார்மலாக இன்னுமே நார்மல் அந்த மாதிரி ஸ்டேஜில் நான் வந்து ஆகலை. கடவுள் தான் துணை இருக்கணும், கடவுளை தான் நம்பணும், இன்னும் நல்லா நம்பணும் கடவுளை. சாப்பாடு அந்தளவு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எப்படி இருந்தேனா இப்படி ஆகிட்டேன் அப்படிங்கும்போது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. புலம்பிகிட்ருக்கேன்ல உங்ககிட்ட, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் புலம்பலெல்லாம் நான் யார்கிட்ட போய் சொல்ல, உங்ககிட்ட தானே சொல்ல முடியும். அதனால் உங்ககிட்ட சொல்லிகிட்ருக்கேன். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நம்ம பாப்பா அங்கே விளையாடிட்டுருக்கா பாருங்க, தவண்டு தவண்டு விளையாடிட்டுருக்கா. பார்க்குறீங்களா? பொச்சு ஹச்சு பலா. அது மாதிரி இங்கே ஒரே மழை தான், மழை மழையாக பெய்யுதா, அப்புறம் கூலிங்காக வேறு இருக்குது டைல்ஸில். அதனால் பாப்பாவுக்கு பேம்பர்ஸ் வாங்கி ரொம்ப கஷ்டம். அப்புறம் மோண்டுட்டு அதுலேயே வழுக்கி விழுந்துடுறா சில சமயம்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் என்ன பண்ணுறீங்க, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் வந்து கே சொன்னேன், நம்ம கொஞ்ச நாள் ஈரோடில் போய் இருக்கலாம், அங்கே போய் நீ சம்பாதி அப்படின்னேன். அதெல்லாம் முடியாது, நான் வேணால் போய்க்கிறேன், இங்கே இரு நான் அனுப்பி விட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. அது எப்படி எனக்கு ஒன்றும் புரியலை. ஏதாச்சும் ஒரு தீர்வு இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி புலம்பிட்டே இருக்காதீங்க, அதையும் சொல்கிறீங்க. என்ன பண்ண சொல்கிறீங்க? என் வாழ்க்கையே புலம்பலாக தான் இருக்குது. மொதையும் அப்படி தான், இப்போயும் அப்படி தான். ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி.